தமிழர்களின் பண்டிகையான தைப்பொங்கல் பண்டிகையின் கொண்டாட்டத்தில் கரும்பும் பனங்கிழங்கும் இன்றியமையாதது. தற்போது பனங்கிழங்கின் விற்பனை அதிகரித்து வருகிறது. பனங்கிழங்கு நம் உடலுக்கு தேவையான பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கிறது. புறநானூற்றுப் பாடலில் புலவர் ஆலத்தூர் கிழார் சோழ மன்னன் நலங்கிள்ளியின் படையின் சிறப்பை பாராட்டுகிறார். அதில் தலையோர் நுங்கின் தீஞ்சோறு மிசைய இடையோர் பழத்தின் பைங்கனி மாந்தக் கடையோர் விடுவாய் பிசிரொடு சுடுகிழங்கு நுகர நிலமலர் வையத்து வலமுறை வளைஇ வேந்துபீட்டழித்த ஏந்துவேல் தானை என்று குறிப்பிடுகிறார். முன்னே செல்லும் படையினர் வழியில் பனைமரங்களைக் கடக்கும் பொழுது பனை நுங்கின் இனிமை கொண்ட நீரை உண்ணுவர். இடைப்பகுதியில் உள்ளோர் மரங்களைக் கடக்கும் பொழுது பனம்பழத்தின் இனிய கனிப்பகுதியை உண்ணுவர். படையின் இறுதியில் செல்பவர் பிசிரோடு சுடுகிழங்கு, அதாவது தோலுடன் கூடிய சுட்ட பனங்கிழங்கை உண்ணுவர் என்று பாடப்பட்டுள்ளது. பனங்கிழங்கின் சிறப்பை தெளிவுபடுத்துகின்றது. பொதுவாக கிழங்கு வகைகள் என்றாலே அவை நீரிழிவு நோயாளிகளுக்கு எதிரி என்று தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பனங்கிழங்கு நீரிழிவு நோயாளிகளுக்கு ஆரோக்கியம் வழங்கக்கூடிய பல்வேறு நன்மைகளை கொண்டிருக்கிறது. கிழங்கு வகைகளிலேயே பனங்கிழங்கு குறைந்த அளவு கிளைசெமிக் குறியீடு கொண்டிருக்கிறது. இவை இன்சுலின் சுரப்பை சீர்படுத்துகிறது. இதன் மூலம் இரத்தத்தில் சர்க்கரை அளவுக்கு அதிகமாக உறிஞ்சப்படுவது கட்டுப்படுத்தப்படுகிறது. பனங்கிழங்கை 30 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறையும் என ஆய்வுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. மேலும் நார்ச்சத்துக்கள் நிறைந்த பனங்கிழங்கு உடல் எடை குறைப்பிலும் செரிமானத்திலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் பனங்கிழங்கை காலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். மேலும் பனங்கிழங்கு புரதச்சத்தின் சிறந்த மூலமாகவும் செயல்படுகிறது. இவற்றில் இருக்கக்கூடிய புரதங்கள் நம் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க செய்கிறது. இதன் மூலம் தசை இழப்பு ஏற்படாமல் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகிறது. மேலும் உடலுக்கு தேவையான உறுதியையும் தருகிறது. பனங்கிழங்கு இதை ஆரோக்கியத்திற்கு முக்கியமான உணவாகும். இவற்றில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்து இருக்கின்றன. இவை நம் இரத்தத்தில் இருக்கும் கெட்ட கொலஸ்ட்ராலின் எண்ணிக்கை அதிகரிக்காமல் பார்த்துக் கொள்கிறது. பனங்கிழங்கு அல்லது பனங்கிழங்கு பொடியை தினமும் எடுத்துக்கொள்வதன் மூலம் இரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிவதும் தடுக்கப்படுகிறது.